Hello my dear friends, ஃபைனலாக வந்து இன்றைக்கி நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அன்பு தமிழச்சி அவார்ட் வந்து இன்றைக்கி தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து என் ஹஸ்பண்ட் முன்னாடி அமுச்சிட்டு இந்த அவார்ட் வாங்கிட்டு நான் வந்து ஸ்ரீலங்கா வர போகிறேன். உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்கா எதுக்கு வரேன்னு சொல்லிட்டு. நம்மளோட ஃபேஷன் கர்வோட கிராண்ட் ஓப்பனிங் கம்மிங் 26 வியாழக்கிழமை காலையில் 9:05 மணிக்கு வந்து டான்னு வந்து எங்களோட ஓப்பன் செரமனி வந்து நடக்க போகுது. ஸோ நம்மளோட ஷாப் அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழும்பு வெள்ளவத்தை சங்கம் லேன் தமிழ் சங்கம் ஆப்போசிட்டில் தான் நம்மளோட கடை வந்து இருக்குது. ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். நிறைய பேர் வந்து வரேன்னு சொல்லி எனக்கு வந்து அந்த ஈவெண்ட் க்ரியேட் பண்ணதில் போட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட 200+ மெம்பர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டட் போட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து என்னோட விஷயத்தை என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த 200+ மெம்பர்ஸும் டே 1 அன்னைக்கு நான் மீட் பண்ணுவேன் அப்படின்றது வந்து எனக்கு தெரியுது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷாப்க்கு வரீங்க. நிறைய பேர் கேட்டீங்க, ஷாப் வந்து எவ்வளோ நேரம் ஓப்பனில் வச்சிருக்க போகிறீங்க அன்னைக்கு வீக் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட பிளான் வந்து டே 1 அப்படின்றதால வந்து டில் 8:30 to 9 வரைக்கும் வந்து நாங்கள் ஷாப்பில் வந்து இருப்போம். ஸோ நீங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கூட கண்டிப்பாக வந்து மத்தியானத்துக்கு மேலேயோ ஈவினிங்கோ ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். அண்ட் நான் எத்தனை நாள் இருப்பேன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கம்மிங் சண்டே வரையும், அதாவது 29ஆம் தேதி மதியானம் வரைக்கும் நான் வந்து கடையில் தான் இருப்பேன். ஸோ உங்கள் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆவலுடன் வெயிட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்மளோட அன்பு தமிழச்சி அவார்டை வந்து வாங்கிட்டு அந்த vlog-உம் வந்து இதோட கண்டினியூஸாக வந்து நான் போடுவேன், பாருங்கள். ஓகே மக்களே, பாய்.